ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெயிப்போமாக. பேரன்பு நிறைந்த தந்தையே, இந்த நாளுக்காய் வேலைக்காய் நாங்கள் காத்திருந்தோம். இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் விவிலிய மாதத்தை கொண்டாடக்கூடிய விதமாக விவிலிய வினாடி வினா போட்டியில பங்கேற்க இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களால் முடிந்த அளவிற்கு இறை வார்த்தையை நாங்கள் மனதில் வைத்திருக்கின்றோம். எங்களுடைய உள்ளத்தில் ஊன்றி இருக்கக்கூடிய இந்த இறை வார்த்தையை பற்றி கேள்விகள் கேட்கிற பொழுது தூய ஆவியானவர் தாமே வல்லமையோடு எங்களுக்குள் இருந்து செயல்பட்டு பிள்ளைகளுக்கு நல்ல நினைவாற்றலை கொடுத்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதிலை கொடுக்க வரம் அருள்வீராக. இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் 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 நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் இறை வார்த்தை பிள்ளைகளுடைய உள்ளத்திலே ஆழமாக வேரூன்றி நம்பிக்கை வாழ்வு வாழவும் சான்று பகர்ந்து வாழவும் தேவையான எல்லா விதமான அருள் வரங்களையும் நீர் தந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இப்பொழுது வரவேற்புரை.
வந்தாரை வாழ்த்துவது தமிழர் பண்பு என்ற வார்த்தைக்கிணங்க இறை வார்த்தையின் மீது பற்று கொண்டு இவ்விவிலிய வினாடி வினா நிகழ்ச்சியினை காண வந்திருக்கும் எம் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஆதியில் தோன்றிய வார்த்தை, தூய ஆவியின் தூண்டுதலால் எழுதப்பட்ட வார்த்தை, தேனினும் இனிய வார்த்தை திருவிவிலிய வார்த்தை. இத்தகைய இறை வார்த்தையை நன்கு படித்து ஆராய்ந்து பகுத்தாய்வு செய்து மேலும் இவ்வார்த்தையை வினாடி வினா மூலம் மக்களுக்கு எடுத்துரைக்க வந்திருக்கும் எம் அனைத்து அன்பிய மண்டல உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இவ்வினாடி வினாவை பவுலடியார் போல இயேசுவை பின்பற்றி அவர் வழியில் நடத்த வந்த இறைதூதன் நம் பங்கு தந்தை அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அருமையான வரவேற்புரை வழங்கிய சகோதரிக்கு நன்றி.